தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. Hallelujah, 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 hallelujah. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. நல்லவரே, வல்லவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, படைத்தவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். காண்பவரே, காக்கிறவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அதிசயமானவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்கிறவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆட்கொள்ளுகிறவரே, அனல் மூட்டுகிறவரே, அன்பின் ஆவியை ஊற்றுகிறவரே. ஹalleluya, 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 ஹalleluya. உம்மையே போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, ஆராதிக்கிறோம் அப்பா, ஆராதிக்கிறோம் ஐயா, ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஐயா. ஹalleluya, ஹalleluya. இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் உங்க தெய்வீக பிரசன்னத்துக்காகவும் நன்றி இயேசுவே. துதிகளின் மத்தியில வாசம் செய்கிறவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இறை வார்த்தையை கேட்டு உமது அருளால் நிரப்பப்பட கூடி வந்திருக்கிறோம். எல்லாரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றுகிற இந்த அடிமையை ஆசீர்வதித்து என் நாவில் இருந்து கொண்டு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் அவனோடு இருந்தார் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
1 Samuel 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சாமுவேல் வளர்ந்தான், ஆண்டவர் அவனோடு இருந்தார். சாமுவேலது வார்த்தை எதையும் அவர் தரையில் விழவிடவில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
எல்கானாவுக்கும் அன்னாவுக்கும் பிறந்தவர் சாமுவேல். அன்னா பொருத்தனை செய்து கொண்டபடியே பையன் பால்குடி மறந்ததும் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தாள். சிறுவன் சாமுவேல் பெரிய குரு ஏலியுடன் ஆலயத்திலேயே தங்கிவிட்டார். சாமுவேல் தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவனானான். சாமுவேல் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆண்டவரும் அவர் கூடவே இருந்தார். இறைவாக்குரைக்கும் ஆற்றலை கொடுத்தார். அவர் சொன்னது அத்தனையுமே நிறைவேறியது. சாமுவேல் தன் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். பிரியமானவர்களே, சாமுவேலின் தாய் அன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதிருந்த பொழுது ஆண்டவரையே நம்பியிருந்தாள். ஆண்டவரிடம் கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபித்தார். ஆண்டவரும் அன்னாளின் ஜெபத்தை கேட்டு ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தார். ஆண் குழந்தையை ஆசீர்வதித்து ஞானத்தினாலும் அறிவினாலும் இறை வாக்குரைக்கும் ஆற்றலினாலும் நிரப்பினார். பிரியமானவர்களே, குறித்த காலத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதிருக்கும் பொழுது நீங்கள் ஆண்டவரிடம் கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபிக்கின்றீர்களா? அல்லது மந்திரவாதிகளிடமும் மாயவித்தைக்காரர்களிடமும் குறி சொல்பவர்களிடமும் செல்கின்றீர்களா? அவர்கள் மந்திரித்து கொடுத்த பொருட்களை கொண்டு வந்து உங்கள் வீடுகளில் வைத்திருக்கின்றீர்களா? அல்லது இடுப்பிலும் கழுத்திலும் கைகளிலும் கட்டி கொண்டிருக்கின்றீர்களா? குழந்தை பாக்கியத்திற்காக சிலைகளிடமும் சாத்தானிடமும் வேற்று தெய்வங்களுக்கும் மரித்து போனவர்களுக்கும் பொருத்தனை வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அவர்களால் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கத்தான் முடியுமா? பிரியமானவர்களே, ஏமாந்து போகாதீர்கள். நிலை வாழ்வையும் புது புது ஆசீர்வாதங்களையும் கொடுக்க வல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். அவர் உங்களை எல்லாவித ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவர் உங்களோடு இருந்து உங்கள் குழந்தையோடும் இருந்து இறை அருளால் உங்கள் குழந்தையை நிரப்புவார். ஒரு நாளும் மந்திரவாதிகளிடமும் மாயவித்தைக்காரர்களிடமும் குறி சொல்பவர்களிடமும் ஏவி விடுபவர்களிடமும் நாள் நட்சத்திரம் பார்ப்பவர்களிடமும் செல்லாதீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு அழிவுக்கு மேல் அழிவு மாத்திரமே வந்து சேரும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். காரணம், அவர்கள் சாத்தானின் தூதர்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான சகோதரிகளே, உங்கள் வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுது 100 மடங்கு பரிசுத்த வாழ்க்கை வாழுங்கள். சினிமா படங்களையும் சீரியல்களையும் அசுத்த படங்களையும் பார்ப்பதை நிறுத்துங்கள். உடல் இச்சைகளை தூண்டக்கூடிய அசுத்த பாடல்களை பாடுவதையும் அசுத்த கதை புத்தகங்களை வாசிப்பதையும் நிறுத்துங்கள். பொய் பேசுவதையும் புரணி பேசுவதையும் சண்டை போடுவதையும் நிறுத்துங்கள். மாறாக பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடும் உங்கள் வயிற்றில் வளரும் குழந்தையோடும் இருந்து இறை அருளால் நிரப்புவார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 1ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றின் உள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான சகோதரிகளே, கவனியுங்கள். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தியதும் எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை பேருவகையால் துள்ளிற்று என்று வசனம் கூறுகின்றது. அப்படி என்றால் எலிசபெத்தின் வயிற்றில் வளர்ந்து கொண்டிருந்த யோவான் ஸ்நானன் மரியாள் வாழ்த்தியதை கேட்டார், மகிழ்ச்சியால் துள்ளினார். பிரியமான சகோதரிகளே, கவனியுங்கள். உங்கள் வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுது நீங்கள் பேசுவதையும் பார்ப்பதையும் சிந்திப்பதையும் கேட்பதையும் உங்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் சிந்திக்க முடியும், உணர முடியும். ஆகவே தெய்வ பயத்தோடு கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடும் உங்கள் குழந்தையோடும் இருப்பார். சாமுவேலோடும் யோவான் ஸ்நானனோடும் இருந்த ஆண்டவர் உங்கள் குழந்தையோடும் இருந்து ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்க செய்வார். கடவுளுக்கு உகந்த மகனாக உங்கள் குழந்தை இருப்பார். உயர்ந்த பதவியில் அமர்த்துவார். Praise the Lord.
Praise the Lord.
குடும்ப பெண்களே, கவனியுங்கள். உங்கள் வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுது வேண்டுமென்றே துணிச்சலோடு பாவம் செய்தால் உங்கள் குழந்தை பொய்யர்களாகவும் திருடர்களாகவும் குடியர்களாகவும் விபச்சாரர்களாகவும் தீவிரவாதிகளாகவும் வளர்ந்து குடும்பத்தையும் சமுதாயத்தையும் நாசப்படுத்துவான் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பிரியமான பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதில் அக்கறை உள்ளவர்களாகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் முன்மாதிரிகளாகவும் இருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்கள் குடும்பத்தை சமாதானத்தாலும் சந்தோஷத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்புவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் 128 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணுமிடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள் போல் உம்மை சூழ்ந்திருப்பர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது உங்கள் இல்லத்தில் உங்கள் மனைவி கனிதரும் திராட்சை கொடி போலவும் உங்கள் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போலவும் இல்லத்தில் மகிழ்ந்து இருப்பார்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பதால் தீமை எதுவும் உங்களை அணுகாது. உடல் நலனும் பெலனும் மகிழ்ச்சியும் உங்கள் இல்லத்தில் என்றென்றுமாக நிலைத்திருக்கும். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயுடன் நான் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன். உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
யோசுவா ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான மகனாக இருந்தார். ஜெபத்தில் எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருந்தார். ஆகவே ஆண்டவரும் யோசுவாவை அதிகமாக ஆசீர்வதித்து அவர் கூடவே இருந்தார். உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன், உன்னை கை நெகிழ மாட்டேன், கை விடவும் மாட்டேன் என்று வாக்குத்தத்தம் செய்கின்றார். பிரியமானவர்களே, உயர்ந்த படிப்பு படிக்கணும், பெட்டி பெட்டியா சம்பாதிக்கணும், வாழ்க்கை வசதிகளோடும் செல்வ செழிப்போடும் வாழணும் என்று ஆசைப்பட்டு இரவு பகல் பாராமல் ஓடிக்கொண்டிருப்பவர்களே, இறுதியில் விரக்தியில் வாழ்க்கையை பரிதாபமாக முடிப்பவர்களே, ஆண்டவரை தேடுங்கள். அவர் உங்களோடு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, நிலை வாழ்வையும் உரிமையாக்கிக் கொள்வீர்கள். ஆகவே ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனையிலும் எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். பரிசுத்தத்திலும் விசுவாசத்திலும் நிலைத்திருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
1 குறிப்பேடு 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பப்பட விரும்பினால் ஆண்டவரை தேடுங்கள். எப்பொழுதும் கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து இறை வார்த்தையை வாசித்து தியானித்து ஆண்டவரோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். அப்பொழுது படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் உயர்ந்தது போல நீங்களும் உயர்த்தப்படுவீர்கள். சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நிற்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் இப்படியாக வாசிக்கின்றோம். ஆண்டவர் ஈசாக்கோடு இருந்ததை அபிமெலேக்கு மன்னன் அறிந்து கொண்டான். தாவீதோடு ஆண்டவர் இருந்ததை சவுல் அரசனும் அவனுடைய பணியாளர்களும் அறிந்து கொண்டார்கள். சிறுவன் சாமுவேலோடு ஆண்டவர் இருந்ததை குரு ஏலி அறிந்து கொண்டார். யோசேப்போடு ஆண்டவர் இருந்ததை போத்திப்பார் அறிந்து கொண்டார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். உங்களிடம் அவருடைய வல்லமை இருக்கின்றது. உங்கள் சிந்தனையிலும் சொல்லிலும் செயலிலும் மாற்றம் இருக்கின்றது என்று சொல்லி யாராவது உங்களிடம் கூறியிருக்கின்றார்களா? இல்லை என்றால் ஆண்டவர் எப்பொழுதும் உங்களோடு தங்கி இருக்கும்படியாக பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். உங்களோடு ஆண்டவர் இருக்கின்றார் என்றால் அவரை மகிமைப்படுத்துங்கள். இயேசுவே ஆண்டவர் என்று உலகிற்கு அதிமிக வல்லமையோடு பறைசாற்றுங்கள். ஏராளம் ஆத்தும ஆதாயம் செய்யுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, எங்களோடு இருப்பவரே, பரிசுத்த ஆவியானவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களோடு இருக்கிற உமது அன்பிற்காக கோடி கோடி நன்றி ஐயா. இந்த நாளுக்காக கோடி கோடி நன்றியப்பா. இறை வார்த்தையை கேட்ட அத்தனை பேரையும் உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் தாழ்த்துகிறோம். கண்ணீரோடு குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பார்களே என்றால் அவர்களது கர்ப்பத்தின் கனி இப்பொழுதே ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் சந்ததியில உமது சாட்சியாய் எழும்பி நிற்கட்டும். உம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறவர்கள் பரிசுத்தத்தின் பக்கம் திரும்பி வர, அழைத்தவர் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல வாழ்நாளெல்லாம் பரிசுத்த வாழ்வு வாழ, ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனையிலும் விசுவாசத்திலும் இறுதி மூச்சு வரைக்கும் வைராக்கிய வாழ்வு வாழ இயேசுவுக்காய் பிரகாசிக்கக்கூடிய கருவிகளாக பிள்ளைகளை உடைத்து உருமாற்றி எடுத்து பயன்படுத்தும் ஐயா. உம்மை விட்டு பிரிந்து போயிருக்கிறவர்களுக்காக நாங்கள் கண்ணீரோடு கைகளை உயர்த்தி நிற்கிறோம். மன்னியும் ஐயா. உம் பக்கமாய் ஈர்த்து கொள்ளும், உம் பக்கமாய் இப்பொழுதே ஈர்த்து கொள்ளும், உமது அன்பினால் சேர்த்து கொள்ளும், உமக்காக எழும்பி பிரகாசிக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.